இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் சீசனில் முதல் அணியாக வெளியேறுமா சென்னைன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது வாய்ப்பே கிடையாதுங்க. அதுக்கு ஒருபோதும் நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பாக அடுத்து இருக்கக்கூடிய ஆறு போட்டிகளில் ஆறுமே வென்றால் கண்டிப்பாக பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு தல ரசிகர்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதை தான் வந்து CSK அணியின் அந்த நம்பிக்கை தான் வேணும். அந்த நம்பிக்கை தல தோனிக்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக ஒரு நல்ல கம்பேக்கை கொடுப்பேன். அப்படி ஒரு சுச்சுவேஷன் நாங்கள் உள்ளே போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் தெரிஞ்சால் கண்டிப்பாக ஒரு சரியான பிளேயிங் லெவலில் செட் பண்ணுறதுக்கு இது ஒரு கரெக்டான டைம். இந்த டைமை பயன்படுத்தி அடுத்த வருஷத்துக்கு ஒரு தரமான பிளேயிங் லெவனை நான் இப்போ உருவாக்க போகிறேன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதிலிருந்தே நமக்கு தெரிஞ்சு போச்சு தல தோனி அவர்கள் அடுத்த ஆண்டும் ஐபிஎல்ல வந்து ப்ளே பண்ண போகிறார் அப்படின்றது சொல்லாமல் சொல்லியிருக்காரு. இது எல்லாருக்குமே மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கேவிற்கு ரசிகர்கள் நீங்களே வந்து நம்பிக்கை தராமல் விட்டால் என்ன ஆகுது அப்படின்றது எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஆர்சிபி ரசிகர்கள் பதினெட்டு ஆண்டுகளாக கோப்பையை வெல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கும்போது ரசிகர்கள் தான் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தோத்தாலும் ஜெயிச்சாலும் சரி ரசிகர்கள் கூட நின்று அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் இந்த ஒரு சீசன் பேடான ஒரு சீசன் ஆனதுனால CSK ரசிகர்கள் எல்லாருமே சிஎஸ்கேவுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது நம்ம பேசக்கூடாது. என்றைக்குமே நம்ம CSK ரசிகர் சிஎஸ்கேவுக்கு தோத்தாலையும் ஜெயிச்சாலையும் நம்ம அவங்களுக்கு பின்னாடி பக்கபலமாக இருந்தால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய சீசனில் கண்டிப்பாக CSK அணிக்கு இன்னும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதை நம்ம கண்டிப்பாக மறக்காமல் பண்ணணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ நாம் CSK அணி இருக்கக்கூடிய அடுத்த ஆறு போட்டிகளில் கண்டிப்பாக ஆறில் ஜெயிச்சா ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். பட் இருந்தாலுமே சிஎஸ்கேவுக்கு ஆப்போசிட் இருக்க எல்லா டீமுமே இக்கட்டான சூழ்நிலையில் தான் இருக்காங்க. CSK அணி ஜெயிக்கிற ஒவ்வொரு மேட்சுமே ஒவ்வொரு டீமுமே அடி வாங்கும். அதுவும் இந்த பிளே ஆஃப் ரேஸில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தல தோனி அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை டீமை வெளியே கூட்டிட்டு போகணுமோ அத்தனை டீமை தல தோனி எடுத்துகிட்டு போனாருன்னா கண்டிப்பாக செம்மையாக இருக்குங்க. ஸோ எல்லாரையுமே வெளியே அனுப்பிட்டு நாம் உள்ளே வந்தால் எவ்வளோ மாசாக இருக்கும், அதுதான் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக அடுத்த ஆறு போட்டிகளில் ஒரு தரமான பிளேயிங் லெவன், தரமான பவுலிங் லைனப்பை வச்சு கண்டிப்பாக தல தோனி அவர்கள் வரக்கூடிய எல்லா போட்டிகளிலுமே எல்லா டீமுமே தட்டி தூக்கிட்டு போக போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அடுத்த போட்டி எஸ்ஆர்ஹெச் அணிக்காக நம்ம ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி சென்னை மைதானத்தில் நடக்க போகுது. இந்த போட்டியில் CSK அணி ஜெயிச்சாங்கன்னா ஒம்பதுக்கு மூணு ஆயிடுது. ஸோ அதுக்கப்புறம் பத்தாவது மேட்ச்சு பஞ்சாப் கிட்ட அந்த மேட்ச்சு ஜெயிச்சாங்கன்னா பத்துக்கு நாலு ஆயிடுது. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய நாலு போட்டிகளில் CSK அணி நாலுலையுமே ஜெயிச்சாங்கன்னா டேரெக்டாக அந்த நாலாவது பிளேஸை பிடிச்சி குவாலிஃபை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக தல தோனி அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயிங் லெவனை வந்து எடுத்துகிட்டு வருவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான போட்டிகள் எல்லாமே நமக்கு பயம் இருக்கா இல்லையா, மற்ற ஆஃபன் டீமுக்கு கண்டிப்பாக பயம் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. CSK அணிக்கு வந்து இது டூ ஆர் டே இல்லைங்க. உண்மையாக சொல்லணும்னா ஆறு மேட்ச் ஜெயிச்சா உள்ளே போகிறாங்க, இல்லை ஒரு மேட்ச் தோத்தா கூட வெளியே போகிறாங்க, அவ்வளோதாங்க. ஸோ ஒருவேளை ஒரு மேட்ச் தோற்று மற்ற நாலு மேட்ச் ஜெயிச்சாங்க அப்படின்ற பட்சத்தில், மற்ற அஞ்சு மேட்சுமே ஜெயிச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் பதினாலு பாயிண்ட்ல இருப்பாங்க. அந்த பதினாலு பாயிண்ட்டை வச்சு CSK முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய எஃபெக்டாக அவங்க போடலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாரு தல தோனி அவர்கள்? கடுத்து கண்டிப்பாக அடுத்த போட்டியில் மிகப்பெரிய ஒரு இம்பாக்டோட, மிகப்பெரிய ஒரு பிளேயிங் லெவலோட, அதிரடி மாற்றத்தோட கண்டிப்பாக வரப்போகிறாரு. ஸோ அதை எல்லாருமே எதிர்பார்க்கலாம். CSK அணியின் தலைவர் தோனி அவர்கள் இன்னொரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணாருங்க. அந்த விஷயம் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ அடுத்த போட்டியில் டெவில் பிரேவஸை கண்டிப்பாக களமிறக்க போகிறதா சொல்லியிருக்காரு. ஏன் முன்ன போட்டியில் களமிறக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிச்சி சுச்சுவேஷன் பட் வந்து சரியான முறையில் அந்த போட்டியில் எங்களுக்கு அமையல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஒரு எல்பிடபிள்யூ கேட்டுக்கணும். தலை தோனி அவர்கள் எதுவுமே கண்டுக்கல. என்றைக்குமே அவ்வளோ ஈஸியாக விட்டுற மாட்டார். பட் இருந்தாலுமே அன்றைக்கி வந்து தலை தோனி அவர்கள் மிஸ் பண்ணிட்டார். தேவையில்லாத ஒயிட் பாலுக்கு ரிவ்யூ எடுத்தாங்க. ஸோ அந்த விக்கெட்டுக்கு ரிவ்யூ எடுக்கலையேன்னு சொல்லிட்டு நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு. அது எல்லாத்தையுமே விட்டு தள்ளுங்க. CSK அணிக்கு சப்போர்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இன்றைக்கி வர இருபத்தைந்தாம் தேதி நடக்கக்கூடிய போட்டியில் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறாங்க. மூணாவது போட்டியை ஜெயிச்சு ஸோ அடுத்தடுத்து நாங்கள் இன்னும் கம்பேக்கில் தான் இருக்கோம், நாங்கள் இன்னும் வெளியே போகல அப்படின்றத கண்டிப்பாக நிரூபிக்க போகிறாங்க. அது எல்லாருமே நாம் பார்க்க தான் போகிறோம். தலை தோனி அவர்களின் இந்த ஒரு முக்கியமான இந்த நம்பிக்கை கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய போட்டிகள் CSK உடைய பிளேயிங் லெவல் எப்படி இருக்க போகுது, தலை தோனி என்ன பண்ண போகிறாரு. ஸோ அதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் CSK அணிக்கு ப்ரெஷர் இருக்கு இல்லையோ, மற்ற அணிக்கு எல்லாத்துக்குமே ப்ரெஷராக இருக்க போகுது. தலை தோனி அவர்கள் கண்டிப்பாக எல்லாத்தையுமே மாற்ற போகிறாருங்க. எல்எஸ்ஜி வெர்சஸ் டெல்லி கேபிட்டல்ஸ் இன்னைக்கு இரவு ஏழு முப்பது மணிக்கு முக்கியமான போட்டி நடக்க போகுது. டெல்லி புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. லக்னோ பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த ரெண்டு போட்டியுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. டெல்லி அணி வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா டாப்புக்கு போக போகிறாங்க. லக்னோ அணி ஜெயிச்சாலுமே டாப்புக்கு போகிறாங்க. ரெண்டு டீமுமே பத்து பத்து பாயிண்டில் இருக்குது. ஸோ இந்த போட்டி தாங்க வந்து யார் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக போகிறாங்க அப்படின்றத டிசைட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான போட்டியாக இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஐபிஎல் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. எல்லா டீமுமே கிட்டத்தட்ட பத்து பத்து பாயிண்டில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து போட்டி போடும்போது தான் தெரியுது எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான டீம் வந்து அடுத்த லெவலுக்கு போக போகுது அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அப்படி தான் லக்னோவும் டெல்லி கேபிட்டல்ஸும் குவாலிட்டியான டீமுங்க, சரமான தரமான டீம்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த தரமான டீமுக்கு இடையே இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த போட்டியில் கண்டிப்பாக யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த போட்டி ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போகுது. டெல்லி கேபிட்டல்ஸும் குவாலிட்டியான டீமுங்க. ஸோ அக்சர் பட்டேல தலைமையிலான டெல்லி அணி இப்போ வந்து ரொம்பவே இன்டென்ட் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பேட்ஸ்மேன்கள் சும்மா சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க. கேஎல் ராகுல் ஒரு பக்கம் அவங்களுடைய வேற மாதிரியான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. கருண் நாயர் பார்த்தீங்கன்னா நல்ல கம்பேக் இன்னிங்ஸ் வந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது டெல்லி கேபிட்டல்ஸ் ஸ்ட்ராங்கான ஒரு லைனப் வச்சிருக்காங்க. அதே மாதிரி லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அவ்வளவும் குறைஞ்சவும் கிடையாது. அவங்களும் ரிஷப் பண்ட் தலைமையிலான இந்த டீம் தரமான டீமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிச்சில் மார்ஸ் ஒரு பக்கம் செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. ஐடன் மார்க்கரம் ஒரு பக்கம் செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. நிக்லஸ் பூரன் பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லைங்க. என்ன ஒரு அற்புதமான இன்னிங்ஸுங்க. லீடர் போர்டில் அவர் தான் ரெண்டாவது இடத்துல போய் இருக்காரு. ஸோ அதனால் கண்டிப்பாக லக்னோவும் அவ்வளவு சலிச்சவும் கிடையாது. பவுலிங் லைனப்பும் செம்மையாக இருக்குங்க. வேறு மாதிரி லைனப் வச்சுருக்காங்க. ஆவேஸ் கண்ணா ஒரு பக்கம் சும்மா வேறு மாதிரி போட்டுட்ருக்காரு. இதை தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கக்கூடிய லக்னோக்கும் டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் எதிரான போட்டி ரொம்பவே விறுவிறுப்பாக போக போகுது. ஸோ அவ்வளோ ஈஸியாக இந்த மேட்சை வந்து பார்க்காம விட்டுறாதீங்க.
ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, டெல்லி வந்து ஏற்கனவே முன்ன மேட்ச் ராஜஸ்தான் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் ஓவரில் வந்து போச்சுங்க. அந்த சூப்பர் ஓவர் கேம் வந்து என்ன கேமுங்க, கடைசி ஆறு பாலுக்கு ஒரு பத்து ரன்னு கூட அடிக்க முடியலன்னா என்னங்க அர்த்தம்? துருஜுவலை வச்சு ஏற்று ஏற்று நேற்றிட்டு இருக்காரு மிச்சல் ஸ்டாக்கு. அந்த மாதிரியான ஒரு தரமான இன்னிங்ஸ் எல்லாம் டெல்லி ஆடிட்டு சும்மா மாசாக வந்திருக்காங்க. பட் இன்னொரு விஷயம் என்னென்னா, முன்ன மேட்ச் வந்து டெல்லி அணி குஜராத்துக்கிட்ட அடி வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூறு ரன் அடிச்சுமே வந்து குஜராத் வந்து அவங்களை அடித்து நொறுக்கியிருக்காங்க. அப்படின்னும் போது ஸோ குஜராத் எந்த அளவுக்கு குவாலிட்டியான டீமாக இருந்தால் ஸோ அதை பண்ணியிருப்பாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. இதை மட்டும் இல்லாமல் லக்னோலையும் வந்து செம்ம இன்னிங்ஸ் இருக்குங்க. லக்னோலையும் வேறு மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா CSK கிட்ட அடி வாங்கினாங்க. பட் இருந்தாலுமே அடி வாங்கினாலுமே ஒரு குட் கம்பேக்கோட இப்போது இந்த போட்டிக்கு வந்திருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு பேருமே வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் ஆடுவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே புள்ளிப்பட்டியில் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. ரெண்டு பேரும் அந்த ரெண்டு ரேட்டு விதத்தில் தான் வந்து டாப்பில் இருக்காங்களே தவிர மற்ற பட்டிக்கு அவங்க வந்து பெரிய இன்டென்ட்டெல்லாம் வந்து ரெண்டு டீமுக்கிட்டுமே இல்லை. அவங்க ஏழுக்கு அஞ்சு ஜெயிச்சிருக்காங்க, இவங்க எட்டுக்கு அஞ்சு ஜெயிச்சிருக்காங்க. இன்றைக்கி யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து டாப்புக்கு போக போகிறாங்க. ரன் ரேட்டு அதிக ரன் டிஃப்ரெண்ட்டில் ஜெயிச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் டாப்புக்கு போக போகிறாங்க. எல்எஸ்ஜி இன்னைக்கு ஜெயிச்சாங்கன்னா டேரெக்டாக வந்து செகண்ட் பிளேஸ்க்கு போக போகிறாங்க. டெல்லி ஜெயிச்சா ரன் ரேட் இருந்தால் மேபி ஃபஸ்ட் பிளேஸ் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைனா அதே இரண்டாவது பொசிஷனில் தான் இருக்க போகிறாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் டெல்லியும் குஜராத் டைட்டன்ஸ் அணியும் சும்மா குவாலிட்டியான டீமுங்க. அந்த குவாலிட்டியான ரெண்டு டீம் தான் டாப் பொசிஷனில் இருக்காங்க. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போக போகிறாங்க. இந்த சீசனில் யார் வந்து கோப்பை அடிக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அக்சர் பட்டேல் தலைமையிலான டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அடிக்குமா, இல்லை குஜராத் டைட்டன்ஸ் தலைமையிலான சுப்மன் கில் அவங்களுடைய தலைமையிலான அந்த டீம் அடிக்குமா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே யங்ஸ்டர்ஸ் செம்மையாக கொடுக்க போகிறாங்க. ஸோ நம்ம அடுத்தடுத்து நம்ம அப்டேட்டில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய லக்னோக்கும் நம்ம டெல்லி அணிக்கும் எதிரான போட்டியில் யார் ஜெயிப்பாங்க, ரெண்டு டீமும் எப்படி இருக்க போகிறாங்க, எந்த மாதிரியான ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு வர போகிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.